உலகம் உருண்டேன்னு அமெரிக்காக்காரன் கண்டுபிடிக்கல அயம் தான் கண்டுபிடிச்சது உங்களுக்கு என்ன டவுட்டுன்னு கேளுங்க நான் கிளியர் பண்றேன் ஆயிரம் மூட்டை நெல்ல அரைச்சா எத்தனை மூட்டை அரிசி கிடைக்கும் ஐநூறு மூட்டை ஐநூறு மூட்டை அரைச்சா எரநூத்தம்பது மூட்டை நூறு மூட்டை அரைச்சா அம்பது அம்பது அரைச்சா இருவத்தஞ்சு இது உலக வழக்கம் தானுங்கள பையனைட்டு இது எத்தனை நெல்லு ரெண்டு நெல்லுங்க இந்த ரெண்டு நெல்ல அரைச்சா எத்தனை அரிசி வரும் ரெண்டு அரிசி வருமுங்க

செருப்பு நான் என்ன பருப்பு நான் சொன்னேன் இது எத்தனை செருப்பு சார் செருப்பு ரெண்டு கண்ணையும் தெரியுங்க சார் இப்ப இது எத்தனை செருப்புங்க சார் ஒரு செருப்பு அது எப்படிங்க சார் நீங்க ஒரு கண்ணால பாக்கும்போது ஒரு செருப்பு தெரிஞ்சது இப்ப நீங்க ரெண்டு கண்ணால பாக்கும்போது ரெண்டு செருப்பு தெரியணும்ல சார் தெரியலையே தெரியலன்னா செருப்பானே அடிப்பண்டா ஏன்டா கொட்டாமல போட்டு வந்திருக்கேன் பைத்தியம் முடிச்ச நாயை எங்கடா ஓ நெல்லு நெல்லா இனிமேட்டா வயலே வாங்க போறேன் இந்த டேய் நட்டி ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான் இதுக்கு முன்னாள் நீ நெல்லு குத்தினதை இல்லையா என்ன அதிசயமா பாக்குறேன் இந்த நெல்லை குத்தம்போது தம்முன்னு சத்தம் வர்ற

உயிரோட மதிப்பு டூ லாக்ஸ் அப்புறம் தான் ராசா, அத நீ அனுபவிக்க முடியாது என்னாடி அனுபவிக்கா யார் அந்த படாங்கு சிரிக்கியா அவ கால தூக்கி போட்டாலே நீ தாங்க மாட்டேன் உயிரோடு இருக்கும்போதே உன்னை மதிக்க மாட்டேங்கிற நாய்க்கு சோறு வைக்கிற மாதிரி வைக்கிறா நீ செத்து அந்த ரெண்டு லட்சத்தை அவ அனுபவிக்கணுமா ஆமாண்ண அவ மதிக்க மாட்டேங்கிறா அவ அனுபவிக்க கூடாது அதுக்கு வாய் சொல்லுங்க அப்படி கேளு நீ சாகவும் கூடாது அந்த ரெண்டு லட்சத்தை நீயே அனுபவிக்கணும் எப்படிண்ணே நீ செத்து போற மாதிரி நடி ஊர் ஜனங்களையும் இன்சூரன்ஸ் ஆபீசர்களையும் உள்டா பண்ணி நான் கைகளை போட்டு அமைக்கிறேன் நீங்க அமைக்கிறீங்க ஆனா என்ன பழச்சு வாங்கல உதக்கிட்டோம் எனக்கு என்ன என்னது பத்து நிமிஷம் தம் கட்டி உள்ள படுத்துக்கடா நான் அவங்களை எல்லாம் வெளிய துரத்திட்டு உன்ன நான் தோண்டி எடுத்துக்கிறேன்

பிப்டி பிப்டி ஒன் லேக் ஒன் லேக் எனக்கு உடனே நான் அமெரிக்காவில் செட்டில் ஆயிடுறேன் அடுத்த வாரம் அம்மா வெள்ளிக்கிழமை நல்ல நாள் அன்னைக்கு செட்டு போயிடு ஓகே

அப்படி அடுத்த ஒண்ணு பணத்தை குடுத்துருவீங்கல்ல குடுத்துருவாங்க நீங்க அறுக்க ஆரம்பிங்க நான் ஒன்னு கூப்பிட்டு வந்துறேன்